Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/2/2025 சனிக்கிழமை, சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி நாள், என்ன எப்படியாப்பட்ட நாளாக இன்றைக்கி அமையும், இன்றைக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அது போக ப்ளஸ் உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் என்னவாக இருக்கும், எதுக்காக இதை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய சேனலில் வந்து நம்ம லாட்ரி பேஸ்டாக தான் நிறைய வீடியோஸ் போடுறோம். நான் லாட்ரி பேஸ்டான வீடியோ தான், சரிங்களா? லாட்ரி அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டத்துக்கான நம்பர் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப தேவைப்படும். ஏன்னா நம்பர் தான் நமக்கு இங்கே அதிர்ஷ்டமாக மாறும் இல்லையா? நம்முடைய இன்றைய நாளில் அதிர்ஷ்டமாக இருக்கா இல்லையா, எப்படியாப்பட்ட நிலையில் நம்ம இன்றைய இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து நமக்கு ஒவ்வொரு லாட்ரி விளையாடுறவங்களுக்கும் நமக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆவலாக இருக்கும். அது போக நம்முடைய ராசியான நம்பர் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதையும், நமக்கு அனுகூலமான திசை என்னவா இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறதுலையும் ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? அந்த லாட்ரி பேஸ்டாக ஆடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசையை நிறைவேற்றும் வழியாக தான் நம்ம வந்து மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் உங்களுக்கு கொண்டு வரோம். அதே மாதிரி கலர்கள், திசைகள், இன்றைக்கான ப்ரெடிக்ஷன் என்னங்கிறது நம்ம தெளிவாக கொண்டு வரோம், சரிங்களா? இது முழுக்க முழுக்க கோச்சார பலனுடைய அடிப்படையை நம்ம கொண்டு வரோம். இது முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே நான் கற்றுக்கிட்ட ஒரு அஸ்ட்ராலஜி, சரிங்களா? நம்ம வந்து கிளாஸ் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக அது உங்களுக்காக தான் நம்ம கற்றுக்கிட்டு ஏற்கனவே நம்ம இது ஒரு 6000 ரூபா மாதம் கொடுத்ததை நம்ம எடுத்து வாங்கிட்டு அதிர்ஷ்ட நாள் காட்டியில் போட்டுட்டு இருந்தோம். பட் நம்மளால் மாதம் 6000 ரூபா கொடுத்து வாங்க முடியல. அதனால தான் நம்மளே கற்றுக்கிட்டு நம்ம அதே 6000 ரூபாய் நம்ம கிளாஸை அட்டன் பண்ணி அதை உங்களுக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக இது கோச்சார பலன்களால் முழுக்க முழுக்க 100%. திரும்ப திரும்ப என்ன பதிவு பண்ணணும்னா 100% ஜோதிட கணிப்பு. ஏன்னா முதல்ல வந்து ஜோதிடம்னா நமக்கு என்னன்னு தெரியாது. யாரோ ஒருத்தவங்க கொடுக்குறத வாங்கி நான் போட்டுட்டு இருந்தோம். ஆனால் நம்ம அவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதை மட்டுமே வச்சு உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இன்று அப்படி கிடையாது இல்லையா? நாமளே முழுமையாக கோச்சாரம்னா என்ன, எப்படி அதை கணிக்கிறது, கிரகங்களுடைய திசைகள் எப்படி கணிக்கிறது, நான்காம் பாவம்னா என்ன, இரண்டாம் பாவம்னா என்ன, ஐந்தாம் பாவம்னா என்ன, சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கற்றுக்கிட்டு ஜோதிடவியலை கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம், சரிங்களா? அதனால் இது 100% துல்லியமாக இருக்கும். அதனால் நீங்கள் வேறு ஏதோ எழுதி மாற்றி எழுதி கொடுப்பாங்கன்னா நமக்கு அப்படி எழுதி கொடுக்கணும். நம்மளே எடுக்கிறதுனால நம்ம இன்னும் கூட சிறப்பாக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் எல்லாத்தையும் டோட்டல் ப்ரெடிக்ஷனாக கொண்டு வரோம். முயற்சி பண்ணி பாருங்கள். இன்றைய நாள், அதாவது இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப அற்புதமான நாளாக இருக்குமா அப்படிங்கிறது பார்த்தலாம், சரிங்களா? இதில் வந்து ஃபஸ்ட்டு ராசி வந்து பார்த்திங்கன்னா மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியான நிறம் சிவப்பு, கவனம் வேண்டும் அப்படின்னு என்னன்னா இன்றைக்கி கொஞ்சம் நீங்கள் செயல்படுற செயல்பாடுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறதான். ஏன்னா நீங்கள் ஒரு தப்பான விஷயத்தை நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கும் தப்பான விஷயத்தை செய்யறதுக்கும் நிறையா வாய்ப்புகள் இன்று இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அது உங்களுக்கு சாயந்தரம் வரைக்கும் தான். சாயந்தரத்துக்கு மேலே ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சாயந்தரம் அதாவது மதியம் 12 மணிலேருந்து ஒரு 12 மணிலேருந்து ஒரு 2 மணிக்குள் வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போகிறது, கவனமாக இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய நாள் அதை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா ஈஸியாக தப்பிச்சிக்கலாம். இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 1 5. என்னங்க எடுத்தோன்னு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா இது வந்து ப்ரிடிக்ஷன், அவ்வளோதான். அதான் சொல்கிறேன், உங்களுக்கு சாயந்தரமாகமாக சரியாக போயிடும். சரிங்களா? அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு, செல்வாக்கு உயரும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. செல்வாக்கு உயரும் நாள்னா தெரியுங்களா? உங்களுக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் சொல்கிற சொல்ல காப்பாற்றுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுடைய வாக்கை காப்பாற்றுறதுக்காக நிறைய விஷயம் நிறைய பேர் உங்களுக்கு மதித்து உங்களுடைய வாக்கை நீங்கள் சொல்கிறத மதித்து பண்ணலாம். அதுக்கான ஒரு நாளாக இன்று அமைகிறது. இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் வந்து பார்த்திங்கன்னா 5 6. அது எப்படின்னு சொல்கிறதுக்கு தெரியல. அந்த செல்வாக்கு உயரும் நாள்னா அதான். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போய் உங்களை இவர் அவர் சூப்பரான ஆள்பா, சூப்பரான ஆள்பா அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதான் உங்களுடைய செல்வாக்கு உயரும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இன்றைய அந்த மாதிரியான காரியங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பரவாயில்ல, அவர் சொன்னால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும் நாளாக இருக்குது. அதே மாதிரி அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? திருப்திகரமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதாவது என்னடா நம்ம வாழ்க்கை, என்னடா சாதிச்சோம், என்னடா பண்ணோம் அப்படின்ற ஒரு மாதிரி ஃபீல் இல்லாமல் இன்றைய நாள் நல்லா போச்சுப்பா, ஓரளவுக்கு சுமார் ஓங்கி அடிக்காமல் ஓரளவுக்கு தாங்கி அடிச்சிருக்குப்பா, நல்லா இருக்குப்பா இன்றைய நாள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய அதிர்ஷ்டமான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 7. சாரி மாற்றி எழுதுகிறோம். சரிங்களா? இது மாற்றி எழுது. அடுத்து வந்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இளம் நீலம், அதாவது லைட் நீலம். லாபகரமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஏதாவது நீங்கள் செய்ய வரைக்கும் வியாபாரமோ பிஸ்னஸோ இல்லை வேறு ஏதோ ஒன்று இன்றைக்கி உங்களுக்கு லாபகரமாக கண்டிப்பாக அமையும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துலையும் உங்களுக்கு இன்றைக்கி லாபகரமாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க நிறைய பேர் கடகராசியில் இருக்கவங்க ஷேர் மார்க்கெட்லாம் யூஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக. ஆனால் அந்த அது சார்ந்த ஒரு இதுதானே, அதனால் அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் இங்கே லாபகரமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 6. சரிங்களா? அடுத்து வந்து அஞ்சாவது ராசி சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஒரு நாட்டாமல் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதாவது நாம தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருப்பாங்க. ஏன்னா அந்த ராசி அந்த மாதிரியான ஒரு ராசி, ஒரு ஒரு ஆக்ரோஷமான ராசி. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா சிம்மம் அது மட்டும் கிடையாது, சூரியனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி. ஏன்னா இப்போ நம்ம அந்த நம்முடைய கேலக்சிலே மிகப்பெரிய ஒரு கோள் அப்படின்னா அது நம்ம சூரியன் தான். சூரியன் தான் மற்ற கிரகத்தினுடைய டான். அதுக்கெல்லாம் டானுக்கெல்லாம் டான் அப்படிம்பாங்க இல்லையா? அது மாதிரியான சிம்ம ராசிக்காரவங்க வந்து எப்பயுமே டானுக்கெல்லாம் டான். சரிங்களா? அந்த மாதிரி ராசியானக்காரவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து நீலம், அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு வடக்கு. அனுகூலமான திசை, அனுகூலமான நிறம் வந்து உங்களுக்கு நீலம். ஆதாயம் அதிகரிக்கும் நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண்ணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 8. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு. ராசியான நிறம் வந்து மஞ்சள். சரிங்களா? எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. எதிர்பார்ப்புனா என்னங்க? சின்னங்க ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் ஒரு ஃபோன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, வாங்கி தர மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், இல்லைங்க ரொம்ப நாள் இதை ஆசைப்பட்டுட்டு இருக்குங்க, இந்த ஃபோன் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னா அது இன்றைய நாள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் நாளாக இருக்கும். இன்றைய நாள் நீங்கள் அதை முயற்சி பண்ணி கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த பொருள் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் உங்களுக்கு அமையும். அது போக ப்ளஸ்ஸு உங்களுக்கு அது நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து யார்? வந்து முருகப்பெருமான் அம்மன் இதெல்லாம் வந்து நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு ஒரு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக தரும். சரிங்களா? புதன் கன்னி வந்து புதனுடைய ராசி இல்லையா? புதன் வந்து முருகப்பெருமான். முருகப்பெருமானுங்கும் போது நீங்கள் அம்மன் வழிபாடு, அதே மாதிரி உங்களுக்கு முருகனுடைய வழிபாடும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வடக்கு. ராசியான நிறம் வந்து வெள்ளை. பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. நீங்கள் ஏதோ எடுத்தோமா கவுத்தோமான்னு எந்த வேலையும் செய்யாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 8. சரிங்களா? இல்லைங்க நான் அவசர அவசரமாக செஞ்சு இப்படி ஆயிடுச்சுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த மாதிரி வரும். இப்போ நமக்கே வந்து நம்மளே ஏதாவது ஒரு காரியம் செய்வோம், அவசர அவசரமாக ச்சே இது செஞ்சு முடிச்சிட்டோமே வீணாக போச்சே அப்படின்னு நினைப்போம். பட் நம்ம அது மாதிரியான நாள் அன்னைக்கு நம்ம கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிச்சி வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி அடுத்தது விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு. ராசியான நிறம் வந்து சாம்பல். அலைச்சல் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. அதாவது இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இங்கே வர வேண்டாங்க, நீங்கள் அங்கே வாங்க, அங்கே வர வேண்டாங்க, நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி நீங்களாக ஒரு தேடி ஒரு விஷயத்தை போகும்போது அது அலைச்சல் அதிகரிக்கிற நாளாக என்று அமையும். அந்த மாதிரி விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் தள்ளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அலைச்சலாக அது மிச்சமாகும். ஏன்னா அது இப்படி அலைச்சல் அதிகம்னா அது போன காரியம் நடக்காதுன்னு தானே அர்த்தம். இன்றைக்கி அலைச்சல் அதிகங்க, போன காரியமும் ஒழுங்காக நடக்கலைங்க அப்படின்ட்டா நம்ம அது வேஸ்ட்டாக தானே போகும். அதனால் அன்றைய நாளை நம்ம தவிர்த்துக்கணும். ஏன்னா இங்கே காரியமே நல்லா ஆகலைன்னா அது அலைச்சல் தானே சேர்த்தோம். அதனால் சார் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு மேற்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு சாம்பல். சரிங்களா? அது போக ராசியான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 0. சரிங்க. அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு. ராசியான நிறம் மஞ்சள்.
சஞ்சலங்கள் உண்டாகும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. சஞ்சலங்கள்லாம் மனசில் தேவையில்லாத ஒரு ஆசை, தேவையில்லாத விருப்பங்கள், அதான் உங்களுக்கு இன்றைய நாள் ஏற்படும். அதனால வந்து விளைவுகளும் நிறைய இருக்கும். அதனால் இன்றைய நாள் வந்து நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நாளைக்கு நாளை மறுநாள் இதெல்லாம் எடுத்துக்கலாம் கண்டிப்பாக. சரிங்களா? ஏன்னா இன்றைய நாள் மட்டும் நாளைக்கும் அதே மாதிரி கொஞ்சம் தாக்கம் இருக்கும். நாளை மதியம் வரைக்கும் இந்த தாக்கம் இருக்கும். சரிங்களா? நான் சந்திரனுடைய பேஸை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நாளை மறுநாள் வரைக்கும் அது இருக்கும். அதனால் நீங்கள் மனசில் கெட்ட கெட்ட எண்ணங்கள்லாம் ஓடிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இது பண்ணால் நல்லா இருமா, அதை பண்ணால் நல்லா இருமா அப்படிங்கிற இந்த எண்ணங்கள்லாம் போயிட்டுருக்கும். அதை தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கோயிலுக்கு போய் குரு பகவானை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். தனுசு இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்டமான நம்பர் வந்து 4 7. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு. ராசியான நிறம் வந்து மஞ்சள். மேன்மை அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 8. 4 8. மேன்மை அதிகரிக்கும் நாள்னா என்னங்க? நீங்கள் செய்கிற காரியம் இதை விட சிறப்பாக செய்கிறதுக்கு இன்றைய நாளை விட வேறு நாள் கிடையாது. புரியுதுங்களா? இன்றைய நாளில் நீங்கள் செய்கிற காரியத்தை இன்னும் மேன்மையாக செய்யறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் அமையும். அப்படி ஒரு செய்யக்கூடிய காரியங்களை இன்று நீங்கள் செஞ்சு அதை வெற்றி அடைய செய்யலாம். அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? மேன்மையான நாளாக ஒன்று உங்களுக்கு அமைகிறது. அடுத்து வந்து கும்பம். கும்பம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் பச்சை. சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுடைய ராசியான எண் வந்து 6 8. சிந்தனைகள் அதிகரிக்கணும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செயல்படுற இந்த காரியம் செய்யலாம், அந்த காரியம் செய்யலாம் அப்படிங்கிற அந்த தூண்டுதல் அதிகமாக இருக்கும், ஆர்வங்கள் அதிகமாக இருக்கும், சிந்தித்து செயல்படுற விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இன்றைய நாள் அந்த மாதிரியான நாளாக அமையும். ஆனால் சிறப்பான நாளாக இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு. ராசியா நிறம் பொன்னிறம். ஆலோசனைகள் வேண்டும், ஆலோசனை செய்ய வேண்டும். அதாவது நீங்கள் ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடி பெரியவங்கள்ட்ட அவங்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்டு செய்கிறது நல்லதாக இருக்கும். சின்ன சின்ன தடங்களில் கொண்டு விட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அதை இன்றைக்கி ஆலோசித்து செய்கிறது ரொம்ப மேன்மையாக இருக்கும். உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா 6 7. சரிங்களா? இந்த 12 ராசிக்கும் 12 நம்பர் கொடுத்துருக்கோம். இதில் உங்களுடைய ராசிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது, இதை வச்சு இன்றைய நாளை மேன்மையாக்கிக்கிங்க.